இது சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க அப்பா வீட்டு சொத்தா, எது எடுத்தாலும் கலைஞர் பேர் தான் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு, அதில் என்ன தப்பு இருக்குது?
அது வந்து பாரிஸில் இருந்துருக்கலாமே, அங்கேயே இருந்த பிரச்சனை கிடையாது. எல்லா ஜனம் எப்பயும் போகிற மாதிரி போயிருக்கான். இப்போ இங்கே கோயம்பேடு ஆசை காட்டி இருபத்தஞ்சி வருஷம் மறுபடியும் கோயம்பேடு வந்து தூக்கிட்டு மறுபடியும் கேளம்பாக்கம். இப்போ கேளம்பாக்கம் கொஞ்ச நாள் இருக்குது, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வச்சு வச்சுக்கா, மறுபடியும் கேளம்பாக்கத்தை வந்து திருச்சியில் போடுவாங்களா இல்லை மதுரையில் போடுவாங்களா?
அவ்வளோ தேவையில்லாத ஒன்று தான். சீமான் சொல்கிறது கரெக்டு தானே. எதுக்கு அவர் வைக்கணும் அவருக்கு பேர்லாம் தேவையில்லையே. அதை விட திருவள்ளுவர் பேர் வைக்கலாம். இல்லை
சென்னையில் இருக்கிறவங்க எப்படி ஜல்லிக்கட்டு போராடுறாங்களோ அது மாதிரி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு மக்கள் சென்னையில் இருக்கிறவங்க போராடணும்.
தேவைண்ணே, அந்த அளவுக்கு தேவை இருக்கா?
அப்புறம் எதுக்கு ஆட்சி? அந்த ஆட்சியை கவுத்து போட்டு வேணா போக சொல்லுங்க அவரை.
வந்து பார்த்தீங்கன்னா திருவத்தூர், காசிமேடு, எண்ணூர் அங்கேருந்து வரவங்களாம் அங்கேருந்தே வந்து அங்கேருந்து வரதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். மறுபடியும் இங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுக்கு அவங்க வந்து இந்த என்ன பண்ணீங்கன்னா இவங்க வந்து மதுரை சைடு, திருச்சி சைடு எங்கன்னா போட்டுக்கணும் பஸ் ஸ்டாண்டு.
திடுதிப்புன்னு எடுத்துகிட்டு போய் அங்கே எங்கேயோ போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க.
வந்து அந்த பேருந்து நிலையமே உதயசூரியன் அந்த சின்ன இதுல தான் கட்டியிருக்காங்க.
அது அதுதான் மெயின். அதாவது
இப்போ இன்னொரு விமர்சனம் என்னன்னா, அந்த பேருந்து நிலையமே வந்து உதயசூரியன் வடிவில் தான் அமைச்சிருக்காங்க. அதுக்கு சீமான் அவர்கள் கூட ரொம்ப காட்டமாக விமர்ச விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. இதெல்லாம் உங்கள் அப்பா வீட்டு பணமா, எதுக்கு நீங்கள் மக்கள் பணத்தில் எடுத்து உங்கள் கட்சி சின்னத்தை வந்து நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாரி. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அவர் சொன்ன உண்மை தானே ப்ரோ. இப்போது நம்ம மக்களை வரி பணத்தில் பண்ணதை தேவையில்லாமல் இப்போ அடுத்த அடுத்த டைம் அவங்க ஆட்சிக்கு வர போகிறது இல்லை. அதனால் தேவையில்லாமல் இந்த மாதிரி இப்போ இருக்கும் இருக்கும்போதே எல்லா இடத்துலையும் நம்ம அப்பா அப்பா பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டுருக்கானுங்க. இது தேவையில்லாத வேலை தான் ப்ரோ. அது ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட்டு தான்.
வேஸ்ட்டு தான்
வேஸ்ட்டு.
சென்னையில் இருக்கிறவங்க எப்படி ஜல்லிக்கட்டு போராடுறாங்களோ அது மாதிரி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு மக்கள் சென்னையில் இருக்கிறவங்க போராடணும்.
தேவைண்ணே, அந்த அளவுக்கு தேவை இருக்கா?
அந்த அளவுக்கு தேவை தான் சார் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. யாருக்கு தேவையில்லை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கு? ஏன்னா பொதுமக்களை கேட்டு பாருங்க, யாருக்கு தேவையில்லைன்னு கேட்டு பாருங்க. எல்லாரும் தேவை தான் சொல்லுவாங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு.
அரசு வந்து மக்களுக்கு நன்மையானது தானே பண்ணும்.
நன்மை வந்து நன்மை வந்து அவங்க கூட்டத்தை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. கூட்டத்தை வந்து நூறு பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்ட் கோயம்பேடு அனுப்பு பஸ்ஸை பஸ் அனுப்பாமல் போவாத, அதான் விஷயம்.
எப்படின்னா இப்போ எப்படின்னா ஆசியாவில் வந்து ரெண்டாவது இடம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு.
கருத்து நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ எப்படின்னா கேளம்பாக்கத்தில் இருக்கிற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து இங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் வந்து கோயம்பேடுக்கு பஸ் எப்பயுமே வரா மாதிரி இருக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து பாதிக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவத்தூர், காசிமேடு, எண்ணூர் அங்கேருந்து வரவங்களாம் அங்கேருந்தே வந்து அங்கேருந்து வரதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். மறுபடியும் இங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அதுக்கு அவங்க வந்து இந்த என்ன பண்ணிங்கன்னா இவங்க வந்து மதுரை சைடு, திருச்சி சைடு எங்கன்னா போட்டுக்கணும் பஸ் ஸ்டாண்டு. மொத்தமாக அங்கே போட்டு அங்கே மொத்தம் சிட்டி ஆகிக்கலாம். சிட்டி ஆகிற சிட்டி ஆகணும் அப்படி கிடையாது. இப்போ வந்து பாரிஸ்லேருந்து இங்கே தூக்கி அந்த போட்டாங்க. இப்போ மார்க்கெட்டு எல்லாம் பக்கத்தில் இருக்குது, எல்லாருக்குமே வசதி இருக்குது. வர வியாபாரிக்கோ எல்லாருக்குமே இங்கே பக்கத்தில் வசிக்கிறவங்க எல்லாம் இருக்குது. இப்போ ஆட்டோக்காரங்களாம் பாரு, எவ்வளோ பேர், ஒரு ஐநூறு பேருக்கு மேலே அவங்க பொழப்பு கட்டுச்சு. இதை நம்பி நிறைய பேர் வந்து பொழப்பு வச்சிருக்காங்க. இதே அதே போல் வந்து பக்கத்தில் பசங்களை படிக்க வச்சிருக்காங்க. ஆட்டோக்காரங்க எல்லாருமே, வியாபாரிங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இப்போ எப்படின்னா கேளம்பாக்கம் அங்கே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வியாபாரிகள், ஆட்டோக்காரங்க இவங்க மட்டும் தான் பாதிக்கப்படுவாங்க, இல்லை பொதுமக்களும் பாதி
பொதுமக்களும் பாதிக்கப்படுது. ஒரு ஆட்டோக்காரங்க கூட கூட நம்ம பக்கத்தில் இருக்கிறோமா நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பேரிஸ் வந்து ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா தான் இருக்கும். இப்போ எல்லாருமே ஐநூறுரூபான்றாங்க. பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுது. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து எப்பயுமே வந்து நார்மலாக எல்லாமே இருக்கிற மாதிரி எல்லா பஸ்ஸும் விடணும். கண்டிப்பாக முதல முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் கேட்குறேன். அது அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். எல்லாருமே உள்ள தூக்கி போட்டு எல்லாமே இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் போக முடியாதுல்ல. அப்போ மட்டும் டிராஃபிக் ஆகாதா? அங்கே போய் அங்கே போட்டால் மட்டும் டிராஃபிக் ஆகாதா இருக்குமா? கேளம்பாக்கத்தை டிராஃபிக் எத்தனை கேளம்பாக்கம்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போது எல்லாம் சிட்டிக்குள்ளே இருக்குது, எல்லாருக்குமே ஃப்ரீயாக இருக்கும். அங்கே அதுக்கு அப்படியே கிடையாது. இங்கேருந்து போயிட்டு நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு லோக்கல் பஸ்லேயே போனாலும் எல்லாருமே லோக்கல் பஸ் முடியுமா? அப்போ ஒரு பழம் வாங்கி போகிறோம், காய்கறி வாங்கி போகிறோம், எல்லாத்தையும் வாங்கினா இல்லை ஒரு வெயிட் எல்லாமே எடுத்துகிட்டு போகும்போது போய் அங்கேருந்து போக முடியுமா? இங்கேருந்து ஒரு நூறுரூவா நான் இப்போ கோயம்பேடு மார்க்கெட் இருக்கிறேன், அங்கேருந்து ஒரு நூறுரூவா கொடுத்து ஆட்டோவில் போயிடுவேன். அப்போ மார்க்கெட் பேக் சைடு என்னென்ன வண்டி வரும், நான் ஏறி போயிடுவோம். இப்போ எனக்கு இல்லை, பொதுவில் எல்லாருக்குமே மக்களுக்கு எல்லாருக்குமே பாதிக்கப்படுது. ஆனால் யாரையும் சொல்ல முடியல. அதுக்குன்னு அரசாங்கம் தான் அவங்கவுங்க விருப்பத்துக்கு பண்ணக்கூடாது. பொதுமக்கள் எப்படி பாதிக்க போகிறாங்களோ அதை தான் பார்க்கணும். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் அது கட்டாதே வந்துருக்கலாமா? அது வந்து பாரிஸ்லேயே இருந்துருக்கலாமே, அங்கேயே இருந்த பிரச்சனை கிடையாது. எல்லா ஜனம் எப்பயும் போகிற மாதிரி போயிருக்கோம். இப்போ இங்கே கோயம்பேடு ஆசை காட்டி இருபத்தஞ்சி வருஷத்தில் மறுபடியும் கோயம்பேடு வந்து தூக்கிட்டு மறுபடியும் கேளம்பாக்கம். இப்போ கேளம்பாக்கம் கொஞ்ச நாள் இருக்க ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வச்சு வச்சுக்கா, மறுபடியும் கேளம்பாக்கத்தை வந்து திருச்சியில் போடுவாங்களா இல்லை மதுரையில் போடுவாங்க?
பேருந்து நிலையத்தை வந்து உதயசூரியன் சின்னத்தில் அமைச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு தவறான ஒரு விஷயம். பொதுவாக வந்து ஒரு பேரு பேருந்து நிலையன்றது பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டது. இதை வந்து தனிப்பட்ட ஒரு குடும்ப விஷயமா நம்ம சொல்கிறது வந்து கஷ்டமான விஷயம்.
அவர் சீமான் கூட கேள்வி எழுப்பியிருக்காரு, இது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, அவர் பேர் தான் வைக்கணுமா, கலைஞர் பேர் தான் வைக்கணுமா, உங்கள் கட்சி சின்னத்தை தான் வைக்கணுமான்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான். இருந்தாலும் ஒரு பொது விஷயத்தை நம்ம பொதுவானது, பொதுமக்கள் யூஸ் பண்ணுற விஷயத்த நம்ம பொதுவானதாக தான் பார்க்கணும். குடும்பத்தை கொண்டு வந்து இதில் வைக்கிறதும் தனக்கான உள்ள சின்னத்தை நம்ம பொறிக்கிறதும் அது தவறான ஒரு விஷயம், தவறான விஷயம்.
தவறான விஷயமா தான் பார்க்குறீங்க.
ஒரு வேலைக்கு போகிறதுக்கோ எதுக்காக இருந்தாலுமே நமக்கு இதுதான் ஹெல்ப்ஃபுல்லு. அவன் திடுதிப்புன்னு எடுத்துகிட்டு போய் அங்கே எங்கேயோ போடுறேன் அப்படின்னு சொன்னால்
அதையுமே வந்து அந்த பேருந்து நிலையமே உதயசூரியன் அந்த சின்ன இதுவில் தான் கட்டியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அதுதான் மெயினு.
அது வந்து அவங்க அது அது வந்து எப்படின்னா அவங்க பேர் எடுக்கணும்.
அதாவது நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல.
அவங்க பேர் எடுக்கிறதுக்கோசம் அவங்க செய்கிறாங்க. எங்களுக்கு வந்து
அவர் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, எது பண்ணாலும் கலைஞர் கலைஞர்னு போட்டுக்கிறீங்களே.
அது அதுதான் சொல்கிறேன். அது அவங்க பரம்பரை விட்டு பா இது அது அதனால அதை அதை ஏற்றுக்கிறாங்க, அவங்க அதை போடுறாங்க. எங்களுக்கு அது தேவை, எங்களுக்கு இதுதான் தேவை. எங்களுக்கு
பண்ணுறேன் கிழிக்கிறேன் என்னென்னமோ சொன்னார். ஆனால் ஒன்றுமே வந்த மாதிரி எதுவுமே தெரியல.
ஒன்றுமே அவர் என்ன செஞ்சிட்டாரு? அவர்
ஆ
இந்த இவ்வளோ தண்ணியில் தத்தளித்தோம், இவ்வளோ குழந்தைங்க, இவ்வளோ இது பண்ணி நான் ஆளை பார்த்து இவங்களுக்கு தான் கொடுப்பேன் அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அதுலேயும் ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரு.
ஆளை பார்த்து பார்த்து பொண்ணுங்களை கொடுத்துருந்தாரு.
அவர் என்னத்தை பண்ணுறாருன்னு எங்களுக்கே ஒன்றுமே புரியல.
ஆ
இதை இதை நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் இவங்க அப்படி பேசியிருக்காங்க, இவங்க அப்படி பேசியிருக்காங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுடுறாங்க. நம்ம என்ன பேச முடியும்?
அவர் எங்களுக்கு வந்து
ஆ
அவ்வளோதான். Thank you.
எதுவும் அந்த மழை மழை
மக்களுக்கான ஆட்சியா இல்லைன்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை இல்லைங்க.
மக்களுக்கு அந்த ஆட்சி கிடையாதுங்க. இது இது கிடையாது.
இது நாங்கள் வந்து மக்கள் வந்து இப்போ அனாதை. அதுதான் அதுதான் விஷயம்.
மக்கள் வந்து மக்கள் அதான் சொல்கிறேனே, மக்களுக்கு ஏற்ற ஆட்சி இது கிடையாது.
ஆ
பணக்காரங்களுக்கு தான் ஆட்சி. அவங்க ஆளுங்களே அவங்களே அடிச்சு துண்ணுக்கணும். அந்த ஆட்சி தான் அவங்களுக்கு நடக்குதுன்ட்டு இது மக்களுக்கோசம் செய்கிற ஆட்சி கிடையாது இது.
மெயினாக லேடிஸ்க்கு சுத்தமாக எதுவுமே இல்லை.
இப்போ இப்போ ஆறாயிரம் ரூபான்னு கண்ணுக்கா
அதுதான் இந்த டிக்கெட் மட்டும்தான் ஃப்ரீ கொடுக்குறாரு. மற்றபடி லேடிஸ்க்குன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. இப்போ ஆயிரம் ரூபாய் போ ம மகளிர்னு சொன்னார். அந்த ஆயிரம் ரூபாய் வராத இருக்குது எங்களுக்கெல்லாம்.
வரலையா?
எங்களுக்கெல்லாம் வரலையே ஆயிரம் ரூபாய்.
ஆ
ஆ அப்புறம் எதுக்கு ஆட்சி? அந்த ஆட்சியை கவுத்து போட்டு எங்கன்னா போக சொல்லுங்க அவரை.
தெரியல.
இல்லை, அவர் கேட்ட கேள்வி சரியானதா இல்லை எதனால சரியானதுன்னு சொல்றீங்க?
கரெக்டு தான். நான் இப்போ ஆட்சின்றது எப்போ எப்படி மாறும்னு தெரியாது. ஸோ அடுத்து வரவங்களது மா அவங்க மாற்றணும் மாற்றணுன்னா அப்போ நம்மளாம் எங்கே போகிறது? அவங்க மாற்றணுன்னா அதுக்கும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்காக ஒரு டைம் எடுத்துப்பாங்க. அந்த டைமுக்காக நம்ம தான் எல்லாத்துக்கும் சஃபர் ஆகுவோம். ஸோ அது எல்லாத்துக்குமே நம்ம தான் சஃபர் ஆகணும்.
ம் ம்
இப்போ அடுத்து வந்து இப்போ ஏடிஎம்கே வராங்கன்னா அவங்க எல்லாம் இதுவில் வைக்க போகிறேன்னா அப்போ அதுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் வந்து இங்கே நடக்கணும். அப்போ நம்ம வந்து அப்போ நம்ம தான் எல்லாத்துக்குமே சஃபர் ஆகுவோம். அதுக்கு ஒரு டைம் பீரியடில் வேற எங்கன்னா எடுத்துகிட்டு போய் போடுறேன்னுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம தான் எல்லாத்துக்குமே சஃபர் ஆகுவோம்.
அவர் கேள்வி சரியானது தானா?
ஏன் கரெக்டு தான்.
சரி,
எனக்கு பெரிய பாதிப்பு. வாரம் வாரம் இங்கேருந்து தான் போகிறோம். நாங்கள் சேத்துப்பட்டு வீடு.
சரிங்க.
இங்கே வந்து பைக்கை விட்டுட்டு நாங்கள் பஸ்ஸில் போயிடுவோம். இப்போ நாங்கள் இங்கே வந்து இங்கேருந்து போனோன்னாக்கா பஸ் வசதியோ இல்லை ட்ரெயின் வசதியோ அங்கெல்லாம் இல்லை. கொஞ்சம் தூரம் இறங்கி நடக்கணும், இல்லை நம்ம பைக்லேயும் போக முடியாது அவ்வளோ தூரத்துக்கு, கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ
பட் சீமான் ஐயா கேட்ட கேள்விகள்லாம் வந்து அவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கேள்வி கேட்டுக்கிறாங்க.
இல்லை, அந்த கேள்வி சரியானது தானா? மக்கள் இவ்வளோ அவதிக்கு உள்ளாவாங்க.
இல்லை, ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்கும்போது இன்னொரு பஸ் ஸ்டாண்டு எதுக்குன்றது கேள்வி சரியான கேள்வி தானே. ஸோ அது எல்லாரும் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி தான்.
ம் ம்
ஸோ நத்திங், சரியான கேள்வி தான்.
அந்த கேள்வி சரியான கேள்வின்னு தான் சொல்கிறேன். சரி, நன்றி.
Thank you, thank
அது ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதில் என்ன நல்லது கெட்டது இருக்கலாம். பட் இங்கே இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். இங்கேருந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம் தான்.
கஷ்டம்தான்.
ஆமாம், சென்ட்ரல் பிளேஸாக இருக்குது, பப்ளிக் எல்லாருமே.
ம் ம்
இப்போ இங்கே இல்லைன்னா நீங்கள் வேறு எங்கே மாற்றினாங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான்.
அதான் அந்த கிளாம்பாக்கத்தில் கொண்டு போ
நீங்கள் கிராமம் போது ரொம்ப கஷ்டம் தானே. இங்கேருந்து அங்கே ஒரு டிஸ்டன்ஸ் போனோம் இல்லைங்களா? அதனால் தேவையில்லாத ஒன்று தான் அது.
தேவையில்லாத ஒன்று தான்.
கண்டிப்பாக இங்கே எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இல்லைங்களே.
சரி.
கோயம்பேட்டில் எல்லாம் கம்ப கம்ஃபர்டபுளாக தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, போக்குவரத்து அந்த நெரிசல் அதெல்லாம் குறைக்கணுன்ற மாதிரி.
அதனால் தேவையில்லாத ஒன்று. அதுக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குங்களே, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்களே.
ஆ
நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டு வசதி பண்ணிங்கன்னா ஓகே தான் உங்களுக்கு. வெளியே இங்கேருந்து மற்ற ஏரியாவுக்கு போகிறதுக்கு அதான் விஷயம்.
ம் ம் இவர் சீமான் வந்து நானூறு கோடியில் செலவு பண்ணி கலைஞர் பேர் தான் எல்லா திட்டத்துக்கும் வைக்கணுமா? உதயநிதி வந்து மத்திய அரசு கேள்வி எழுப்பியிருந்தார், உங்கள் அப்பா வீட்டு சொத்தா காசு கொடுங்கன்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இவர் அதே கேள்வி உதயநிதியை பார்த்து நான் கேட்குறேன், இது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா உங்கள் தாத்தா வீட்டு சொத்தா, எதுக்கு மக்கள் பணத்தில் எல்லாத்துலேயும் அவரோட பெயர் தான் வைக்கணுமான்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது தே பேர் வைக்கிறதுல ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஒன்றும் கிடையாது.
இல்லை, அந்த பேருந்து நிலையமே வந்து உதயசூரியன் சின்னத்தில் தான் அமைச்சிருக்காங்க.
பேர் வைக்கிறது அது தேவையில்லாத ஒன்று தான். மக்கள் பண்ணது மக்கள் விருப்பம் இருந்தால் பண்ணலாம்.
ஆ
அவங்க மெஜ அவங்க என்ன எதை வச்சு பண்ணுறாங்கன்னா மெஜாரிட்டியாக ஓட்டு வாங்கியிருக்கிறதுனால வந்து மக்களோட இதில் தான் வந்திருக்கோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி அவங்க வைக்கிறாங்க. பட் தேவையில்லாத ஒன்று தான் அது.
தேவையில்லாத ஒன்று தான்.
ஆமாம், அவங்க மக்கள் நலத்திட்டம் பண்ணணுன்னா அதை பேர் இல்லாமையும் பண்ணலாம். அதை பேர் இல்லாமல் பண்ணாவே அது மக்களுக்கு தெரிய வரப்போகுது, இவங்க செஞ்சாங்க, இது நல்லது பண்ணாங்கன்றது விஷயம்.
ஆ ஆ
அவ்வளோ சிம்பிள். தேவையில்லாத ஒன்று தான். சீமான் சொல்கிறது கரெக்டு தானே.
சரிதான்,
எதுக்கு அவர் வைக்கணும் அவருக்கு பேர்லாம் தேவையில்லையே. அதை விட திருவள்ளுவர் பேர் வைக்கலாம், இல்லை சாதாரண பேருந்து நிலையம் வச்சா போதுமே. தேவையில்லாத ஒன்று தான் அது.
தேவையில்லாத. சரி, நன்றி நன்றி.
நன்றி.
எங்களுக்கு.
இங்கே சென்னையில் லோக்கலில் எங்கே இருக்கீங்க?
நாங்கள் பெரம்பூரில் இருக்கோம்ப்பா.
பெரம்பூரில் இருக்கீங்க.
பெரம்பூர்லேருந்து நாங்கள் சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து அங்கே போய் இறங்குனோம் ஃபஸ்ட்டு. அந்த இது போய் ஆனால் அங்கே போனோடனே பஸ் எங்களுக்கு கிடைக்கல. ஒன் ஹவராக நின்றுட்டு இருந்தோம், ஒரு பஸ் எதுவுமே கிடைக்கல. அங்கேருந்து திருப்பியும் ப ப ட்ரெயினை பிடிச்சி இதுக்கு போயிட்டோம், மேல்மருவத்தூர். மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போனோம்.
பேருந்தில் போயிட்டீங்க.
அந்த மாதிரி தான் போய் வந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வந்து இங்கேயே பஸ்ஸு இருக்குது. அது ஒழுங்காக நியூஸில் சொல்கிறவங்க என்ன சொல்லியிருக்கணும், இங்கே இருக்குது, இத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம ஒழுங்காக போயிருப்போம். இல்லை எல்லா பஸ்ஸும் அங்கே மாற்றிட்டாங்கன்னு சொன்னோம். நாங்கள் அங்கே போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம் காலையில் எல்லாத்துலேயும்.
எனக்கு ஸ்டாலினாலே பிடிக்காது எனக்கு.
ஆ ஆ
அவர் வந்து தான் கொஞ்சம் ரொம்ப டேஞ்சராக இருக்க மாதிரி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க.
டேஞ்சர்னா ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அவர் எதுவும் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவ்வளோ நிறைய தர மாட்றாரு, எதுவும் இல்லாமல் ப்ரா ப்ரியாரிட்டி கொடுத்து எதுவும் பண்ண மாட்றாருன்றாங்க.
ஆ இது சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, எது எடுத்தாலும் கலைஞர் பேர் தான் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு, அதில் என்ன தப்பு இருக்குது?
ஏன் சரியான கேள்வி தானே அது?
சரியான கேள்வி தான். மோஸ்ட்லி எனக்கு சீமான்லாம் பிடிக்கும் எனக்கு.
ஆ
அவர் அவரோட ஸ்பீச்செலாம் நிறைய பார்த்துருக்கேன். அவர் அவர் இப்போது முதலமைச்சராக வந்தாலும் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
நல்லா தான் இருக்குன்றீங்க.